Y சமன் 3 மைனஸ் எக்ஸ் வர்க்கம் கமா y சமன் 2 மட்டு எக்ஸ் ஆகிய வரைவுகளை பரும்படியாக வரைவதன் மூலம் அது தீர்க்கலாம். இப்போ என்னென்னா y சமன் 3 மைனஸ் எக்ஸ் வர்க்கமும் y சமன் 2 மட்டு எக்ஸும் இருந்துச்சு. இதில் ப்ளஸ் மைனஸும் வரும். அதில் மூலா ப்ளஸ் எடுப்போம். இந்த y சமன் 2 மட்டு எக்ஸை ப்ளஸ் எடுத்தால் இதில் y சமன் 2 எக்ஸில் வரும். இதில் என்ன செய்யணும்னா எக்ஸ் சமன் பூஜ்ஜியமாகக்குள்ள yக்கு என்ன விட வரும்? 0. அதே போல் y சமன் பூஜ்ஜியமாகக்குள்ள எக்ஸுக்கு 0 வரும். அடுத்தது மைனஸ் எடுப்போம். மைனஸ் எடுத்தோம்னா y சமன் மைனஸ் 2 எக்ஸில் வரும். அதே நேரம் இங்கே இவங்களுக்கு முன்னுக்குள்ள ப்ளஸ் இருக்கிறதுல படித்திறன் ப்ளஸ்ஸாக வரும். அதே நேரம் அது கூர்மான வடிவில் வரும். இங்கேயும் அதே மாதிரி எக்ஸ் சமன் 0, நமக்குள்ள y சமன் 0. ஆனால் இவங்களோட படித்திறன் மைனஸில் வரும். முன்னுக்குள்ள மைனஸ் இருக்கு, இது ஒரு விரிகோணமாக வரும். இப்போ இதுக்கு வரைவுக்கான எல்லா இதுவும் எடுத்தாச்சு. அடுத்தது இதை பார்ப்போம். Y சமன் 3 மைனஸ் எக்ஸ் வர்க்கத்துக்கு நம்ம இப்படி எழுதலாம். வர்க்கமூலத்துக்குள்ளே 3 மைனஸ் எக்ஸ், வர்க்கமூலத்துக்குள்ளே 3 ப்ளஸ் எக்ஸ்னு எழுதலாம். இப்போ இங்கே y சமன் பூஜ்ஜியமாக்குள்ளோ எக்ஸ் வந்து 1 வர்க்கமூலம் மூணையும் அடுத்தது மைனஸ் வர்க்கமூலம் மூணையும் எடுக்கும். எக்ஸ் சமன் பூஜ்ஜியமாக்குள்ளோ y வந்து 3 எடுக்கும். இப்போ இங்கே அச்சு, அதாவது எக்ஸ் அச்சை வெட்டுற புள்ளியா இல்லாட்டி ஒய் அச்சில் திரும்புகிற புள்ளியா 3 இருந்துச்சு. அதே நேரம் அச்சை வெட்டும் புள்ளியா வர்க்கமூலம் 3 மைனஸ் வர்க்கமூலம் 3 இருந்துச்சு. இப்போ வரைவுக்கு ஒய் அச்சையும் எக்ஸ் அச்சையும் வரைஞ்சோண்டா மூலம் y சமன் மட்டு 2 மட்டு எக்ஸுக்கு வரைப்பு வரைவோம். அதில் ப்ளஸ் சின்னத்தில் y சமன் 2 எக்ஸ், இது ஒரு கூர்ங்கோணம், பூஜ்ஜியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதே போல் மைனஸ் y சமன் மைனஸ் 2 எக்ஸுக்கான வரைப்பும் இப்படி வரும். அவர் விரிகோணம் வரைப்பார், இவர் கூர்கோணம் வரைப்பார். இப்போ அடுத்தது y சமன் 3 மைனஸ் எக்ஸ் வர்க்கத்துக்கு வரைக்கும் வரைங்கன்னா அவங்களோட திரும்பற்புள்ளி தெரியும். அதே போல் அச்சை வெட்டும் புள்ளி வர்க்க மூலம் மைனஸ் வர்க்க மூலம் 3, இங்கே வர்க்க மூலம் 3. பைக்கான வரைப்பு வரையும். Y சமன் 3 மைனஸ் எக்ஸ் வர்க்கம். இப்போ அவங்க நம்மளுக்கு ஒரு கேள்வி வந்துச்சாங்க. அந்த கேள்வி என்றால் அதை தீர்க்கட்டாண்டா எக்ஸ்ரே வீச்சை காண சொல்லி கிடக்கு. எக்ஸ் வர்க்கம் ப்ளஸ் 2 மட்ட எக்ஸ் அங்கே 3. இப்போ நம்மளுக்கு இதுக்கு வரைவு தெரியா, அதில் இருக்கிற வரைவு மாதிரி அதை உருவாக்குவோம். அதுக்கு என்ன செய்வோம்டா, எக்ஸ் வர்க்கத்தை அங்கே கொண்டு போவோம். 3 மைனஸ் எக்ஸ் வர்க்கம். இப்போ இது ரெண்டுக்கான வரைவு நம்மளுக்கு தெரியும். இந்த அரிசி இங்கே என்ன சொல்லி கிடக்குண்டா, இதை அதை விட 3 மைனஸ் எக்ஸ் வர்க்கம் பெரிதாக ஒரு இடம். அதை பார்த்தோன்னா அந்த ரெண்டுலையும் எங்கே பெரிதாகுது, அந்த துண்டு மட்டும் தான் பெருசாயிருச்சு. அப்போ அதுக்கு இடையில தான் அவங்களோட வீச்சு வரும், எக்ஸ்ரே வீச்சு. அதுக்கு என்ன செய்வோம்டா, அந்த புள்ளியில் இந்த புள்ளியில் 2 எக்ஸ் சமன் 3 மைனஸ் எக்ஸ் வரைக்கும் சமன் ஆயிடுச்சு. இப்போ எக்ஸை காணுவோம். எக்ஸ் வர்க்கம் ப்ளஸ் 2 எக்ஸ் மைனஸ் 3 சமன் 0. இப்போ இவங்களுக்கு ரெண்டு தீர்வு வரப்போகுது. எக்ஸ் ப்ளஸ் 3 இன்னொன்று எக்ஸ் மைனஸ் 3 வரும். இப்போ இதில் எக்ஸ் ப்ளஸ் 1 வரும், ஆனால் மைனஸ் 3 வராது. ஏன் இங்கே பக்கம் தானே, இங்கே ப்ளஸ் தான் இருந்துச்சு. அப்போ அங்கே 1 வரும். அடுத்தது அதுக்கு எந்த புள்ளியில் ஆகணும், மைனஸ் 2 எக்ஸ் சமன் 3 மைனஸ் எக்ஸ் வர்க்கம் இருக்கு. இங்கேயும் ரெண்டு தீர்வு வரப்போ எக்ஸ் மைனஸ் 3, அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் 1, எக்ஸ் ப்ளஸ் 1 வரப்போகுது. இப்போ இங்கே என்ன வரும்டா, எக்ஸ் மைனஸ் 1 மட்டும்தான் வரும். அப்போ இவங்களோட தீர்வு மைனஸ் 1க்கும் 1க்கும் இடையில இருந்துச்சு.